Hi, good evening. Welcome to Voice of Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாத்விகா மற்றும் அஞ்சனாவோட லைஃப்பை பத்தி தான். இந்த கதையும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்கும்னு நம்புறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சாத்விகாவும் அஞ்சனாவும் ஒரே அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறவங்க. அதுல அஞ்சனா MBA gold medalist. அவ ரொம்பவே ஆக்டிவான ஸ்டூடியஸான ஸ்டூடெண்ட். அவ ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ப்ரொஃபஸர் வரைக்கும் எல்லாருமே அவகிட்ட ஞாபகப்படுத்திட்டே இருப்பாங்க, நீ ஒரு நாள் சக்சஸ்ஃபுல்லான உமனா வருவேன்னு. அதே மாதிரி அவ ஒரு சக்சஸ்ஃபுல் ஹோம் மேக்கரா தான் இப்ப இருக்கா. அவ குழந்தைங்களையும் வீட்டையும் ரொம்ப நல்லாவே கவனிச்சுப்பா. குழந்தைக்கு கரெக்ட் டைம்க்கு சாப்பாடு கொடுக்கறது, குடும்பத்துக்கு கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்றது, வீட்டை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கிறது, வீட்டோட நிதி நிர்வாகம்னு எல்லாத்துலேயுமே பெஸ்டா இருப்பா. இந்த உலகத்தோட பார்வையில அவ ஒரு பெஸ்ட் ஹோம் மேக்கர். ஆனா அவளோட மனசுல ஒரு டிப்ரெஷன். அவ ஃப்ரெண்ட்ஸோட லைஃபை சோஷியல் மீடியால பார்க்கும்போது அவங்க எல்லாருமே பர்சனல் லைஃப்லையும் கெரியர் லைஃப்லையும் ஜெயிச்சிட்டதாவும் இவ ஏதோ ஒரு இடத்துல தோத்து போயிட்டதாவும் அவ மனசு கவலையிலேயே இருக்கும். இதையும் தாண்டி ஒரு நபர் மேல அவளுக்கு ஒரு சின்ன பொறாமை இருக்கு. அதுதான் சாத்விகா. சாத்விகா ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்குற பொண்ணு. ரொம்பவே அழகான பொண்ணு, ரொம்ப ஃபிட்டா இருப்பா, ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணுவா. காலையில எழுந்ததுமே ஜிம்முக்கு போறது, தேவைப்படுற நேரம் தனியாவே ஷாப்பிங் போறது, பிடிச்ச இடத்துக்கெல்லாம் போறது அப்படின்னு அவளோட லைஃப அவ ரொம்ப சந்தோஷமாவே வாழ்ந்துட்டு வந்தா. அவளோட கெரியர்லையும் அவ ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருந்தா. அஞ்சனா சாத்விகாவை ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் சாத்விகா மேல ஒரு சின்ன பொறாமை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா சாத்விகா அஞ்சனாவை சந்திக்கிற ஒவ்வொரு முறையும் அவளோட கண்கள்ல ஒரு ஏக்கம் இருக்கும். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பார்க்ல சந்திச்சு பேசிட்டு இருந்தப்ப சாத்விகா அஞ்சனா கிட்ட ஒரு விஷயம் சொன்னா. அவ அவளோட குடும்பத்தையும் குழந்தையையும் பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்படுறதாவும் ஒரு பெரிய கடன் தொகையை அடைக்கிறதுக்காக தான் அவங்கள எல்லாரையும் பிரிஞ்சு இங்க வேலை செய்யறதாவும் அஞ்சனா கிட்ட சொன்னா. நீ எப்ப குழந்தை கூட விளையாடிட்டு இருக்கதை நான் பார்க்கும் போதும் எனக்கு என்னோட குழந்தை ஞாபகம் வரும், ஒரு பெரிய ஏக்கம் என் மனசுக்குள்ள இருக்கும். நான் வாழ ஆசைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க அஞ்சனான்னு சாத்விகா கண்ணீரோட சொன்னதும் அஞ்சனா பெருமூச்சு விட்டு அவளோட குழந்தைய ரொம்ப திருப்தியாவே கட்டி பிடிச்சுக்கிட்டா. அவளோட வாழ்க்கை ஒரு வரம்னு அவளுக்கு அன்னைக்கு புரிஞ்சுது. அந்த காட்சியை பார்க்கும்போதும் சாத்விகாவோட கண்கள் ஏக்கம் நிறைந்ததாவே இருந்தது.
இந்த கதையில வரக்கூடிய சாத்விகா மாதிரி தான் நானும் ஒரு home maker with 2 kids. நிறைய வாட்டி சோஷியல் மீடியால ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுன விஷயங்கள் நிறைய இந்த கதையோட மேட்ச் ஆகுது. நானும் என்னோட லைஃபை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனா இப்ப எனக்கு கூட தோணுது, யாரோ வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை தான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்காக ரொம்பவே நன்றி. எப்பவும் voice of Tamil கூட கனெக்டடாகவே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.